Vendhar TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. கமிங் செப்டம்பர் 12 அன்னைக்கு பிரசாந்த் ராமன் இயக்கத்துல தாவூத் படம் வெளியாகி இருக்கு. ஸோ படத்தை பத்தி படக்குழுவினர்கிட்ட பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், படத்துக்கு தாவூத் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? ஏன்னா இந்த பேரே வந்து ஒரு கியூரியஸை வந்து உருவாக்குற மாதிரி தான் இருக்கு. ஏதாவது நெகட்டிவ் ஷேட் இருக்குங்களா? ஸோ படத்துக்கான
இல்லை மேடம், அது தாவூத்ன்ற நேம் வச்சதுக்கு ரீசன் வந்து எல்லாருமே ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். என்னென்னா நிறைய நெகட்டிவான விஷயங்களை மீன் பண்ணி வேற ஒரு தாவூதோட கனெக்ட் பண்ணி அப்படி சொல்கிறாங்க. அப்படி இல்லை, நம்ம ஜெமினி படத்தில் வந்து ஒரு தாவூத் கொண்டு வந்திருப்பாங்க, ஒரு காமெடியான ஒரு தாவூத்.
வையாபுரி.
எஸ், ஆமாம் பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் அந்த தாவூத் சீரியஸான தாவூதா இருந்தால், ஒரு வேளை உண்மையிலே அப்படி ஒரு தாவூத் இருந்தால் அது எப்படி இருக்கும்ன்றது தான் அந்த கேரக்டரோட ஐடியா. அவ்வளோதான், அதுதான் தாவூத்.
ஓகே சார். சார், படத்துல இணைந்தது பத்தி சொல்லுங்க சார்.
சில படத்தில் இணைந்தது அப்படின்னா, இது இந்த படம் பிரதர் கதை சொல்லும்போது அது ஒரு நான் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்துச்சு. இப்போ இந்த படத்தில் நடக்க ஒரு டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு மூலையில் ஒரு பெல்லு, ஒரு கீ செயின் ஒன்று தொங்குனுச்சு. நான் கடைக்காரன்ட்ட கேட்டேன், என்ன அது அப்படின்னு. கீ செயின் தான், எவ்வளோ? 50 ரூபா. சரி கொடு அப்படின்னு. இல்லை சார் நீங்கள் ஃப்ரீயாகவே வச்சுக்கோங்க அப்படின்னா. என்னடா ஃப்ரீயாகவே ஒரு பெல்லு கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு அந்த பெல்லு, நல்லா சவுண்டாகவும் நல்லா இருந்துச்சு. சரின்னு போய் காரில் அதை மாட்டிக்கிட்டு இருந்தேன். நம்ம கார் ஓட்டும் போது பள்ளத்துலலாம் கூச்சா டிங்கு டிங்குன்னு அடிக்கும், நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு இருந்தேன். மாட்டும் போது இவர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணோடனே இது மாதிரி ஒரு படம் பிரதர், நான் டைரக்ட் பண்ணுறேன். சரி என்ன கேரக்டர் அப்படின்னு சொல்லுங்கள். இதில் வந்து உங்கள் கேரக்டர் பேர் வந்து மணி, கையில் எப்போதுமே மணி வச்சுருப்பீங்க.
ஓகே, மணி வந்த உடனே மணின்னு ஒரு ரோல் வருது.
ரெண்டுமே சிங்க் ஆச்சு. நான் கரெக்டாக இப்போ பெல்லை மாட்டிக்கிட்டே தான் ஃபோனை இப்படி வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி மாட்டிக்கிட்டு இப்படி வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். பெல்லை அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா நான் பார்க்குறேன், ரெண்டும் ஒரு மாதிரி சிங்க் ஆச்சு. நான் பண்ண படத்துலலாம் மணிங்கிற கேரக்டர் நான் என்னென்ன படம்லாம் பண்ணேன்னா அதெல்லாம் ஹிட்டு. ஸோ அதனால் அந்த பேர் வந்து எனக்கு கொஞ்சம் பர்சனலாக கனெக்டட். இந்த கேரக்டர் வந்தோடனையும் ஓகே பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பண்ணது தான். அப்படி தான் இந்த படத்தில் ஜாயின் ஆனேன்.
படத்துல எந்த மாதிரியான ரோல் ப்ளே பண்ணியிருக்கீங்க சார்?
அதுதான் மணி மணி ஏதாவது மணியை வச்சுக்கிட்டே இருப்பேன், அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பேன். ஸோ எந்த மாதிரியான ரோல்னா ஒரு ஹீரோட ஃப்ரெண்டு, அதே டயத்தில் வந்து வெறும் ஃப்ரெண்டு மாதிரி இல்லாமல் அந்த கதையோட மூவ் ஆகுற மாதிரியான ஒரு நல்ல கேரக்டர்.
படத்துல நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஏதாவது எங்களுக்காக சொல்லுங்க சார்.
எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்தான். இல்லை, இவரோட கேரக்டர் பற்றி இப்போ கேட்டிங்க இல்லையா, அது என்னன்னா நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் வந்து முத முதல்ல பிஸ்ஸா டெலிவரி பாயாக இருந்தேன். அப்படி தான் வந்து சினிமாக்குள்ளே வந்தேன். இப்போ டேரக்டராக இருக்கேன். அந்த கேரக்டரை ரெஃபர் பண்ணி தான் இவருக்கு வந்து, இவர் வந்து ஆக்சுவலாக படத்தில் வந்து ஒரு ஃபுட் டெலிவரி பாயாக இருப்பார். ஸோ வந்து அந்த கேரக்டரை மீன் பண்ணி தான் வந்து இவருக்கு இந்த கேரக்டர் வந்து கொடுக்கும்.
ரெண்டாவது இவர் வந்து நிறைய இப்போ இந்த ஸ்பிரிச்சுவலாக பட்டை போட்டுக்கிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு எப்படியாவது ஒரு வாழ்க்கையை கொடுத்துட மாட்டியா, நான் டைரக்டராக ஆகிட்ட மாட்டேன் நிறைய கும்பிட்டுருப்பார் போல சாமியெல்லாம். ஸோ அதை அப்படியே எனக்கு எழுதிட்டாரு, அந்த கேரக்டர் தான்டா எதுன்னு. ஆனால் என்னன்னா நானும் அப்படி தான் பட்டை போட்டுக்கிட்டு இருப்பேன். அதனால எனக்கு அது பயங்கர ஒரு மாதிரி சிங்க் ஆயிடுச்சு அந்த கேரக்டர் வந்து.
மற்றபடி நான் அவர் ஷாரா பிரதர் வந்து அவர் வந்து இந்த ஏ காமெடி பண்றாரு, டபுள் மீனிங் பேசுறாரு, அதெல்லாம் தாண்டி அவர் உண்மையிலேயே ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு மனிதர். அவர் வந்து எப்படின்னா, நீங்க இப்ப இந்த ரூம்ல ஏதாவது ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் இருந்தா அவர் கண்டுபிடிச்சிருவாரு. இந்த சந்திரமுகி படத்துல வந்தவொடனே இருக்கு அந்த மாதிரி வந்து அப்படிதான் ஒரு இடத்துல உண்மையிலே கண்டுபிடிச்சாரு.
என்ன சார் எவ்வளவு பெரிய விஷயம்
அதனால
பயப்படுது அது.
சொல்லிட்டாங்க, நெகட்டிவ் வைப்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, நீங்க வந்து ஒரு வேளை எங்கேயாவது உங்களுக்கு இந்த பேய் பயம்லாம் இருந்ததுன்னா நீங்க சாரை கூட்டு போனீங்கன்னா வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லிடுவாரு, கண்டுபிடிச்சு சொல்லிடுவாரு.
இந்த இடத்துல பேய் இருக்கா அப்படின்னா நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. அப்படிலாம் இல்லை,
காஸ்டிங் செலெக்ஷன் வந்து எப்படின்னா, இப்போ ஹீரோ பொதுவா ஒரு படம் வந்து பண்ணும்போது ஹீரோ ஹீரோயின் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மற்ற காஸ்ட்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம படத்துல வந்து அப்படியே ஆப்போசிட்டா நடந்தது. என்னன்னா, நான் எல்லா கேரக்டர்ஸையும் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் ஹீரோவையும் உள்ள கொண்டு வந்தேன். ஸோ இது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு முறை நான் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கிட்ட போய் பேசும்போது ஹீரோ யாருன்னு கேட்பாங்க, எனக்கு அதுக்கு பதிலே இருக்காது. எல்லார்கிட்டயுமே நான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணேன். ஆனால் இல்லை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அந்த எல்லா கேரக்டர்ஸையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அண்ட் ஃபைனலாக லிங்கா வந்தார் ஹீரோவா. லிங்கா வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே அது ஒரு கன்வின்சிங்காக இருந்தது. ஸோ எனக்கு காஸ்ட் பண்ணுறது எனக்கு ஒரு சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தாலும் எனக்கு பெரிய ஆட்கள் எல்லாருமே படத்தில் நடித்த எல்லாருமே எனக்கு ஸ்பேஸ் கொடுத்து என்கிட்ட கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால எனக்கு காஸ்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ஓகே சார், மூவி டீம்லாம் உங்களுக்கு எப்படி சார் செட் ஆகிடுச்சுங்களா?
எல்லாருமே ஒரே டீம் தானே எல்லாமே. இப்போ லிங்கம் என்னோட ஃப்ரெண்டு, அதில் சரத் ரவின்னு நடிச்சிருப்பாரு, அவர் எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு தான். ஸோ இவர் வந்தோடனே அது எல்லாமே ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியாக பண்ண படம் தான். அது ஒரு ஷூட்டிங் மாதிரி பண்ணலை. ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஒரு என்ன சொல்ல, ரொம்ப இண்டிபெண்ட்டாக ஜாலியாக பண்ண படம் தான். அதனால வந்து முதல் நாள்லேருந்தே வந்து எல்லாருமே நாங்களாம் ஷார்ட் ஃபிலிம் கும்பல். இதுக்கு முன்னாடி இந்த யூடியூப்ல நிறைய ஒன்றா நடித்தவங்க தான் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து மறுபடியும் இப்போ என்னென்னா பெரிய படம் பண்ணுறோம், அவ்வளோதான். மற்றபடி ஜாலியாக தான் போச்சு.
சார் இந்த மூவி வந்து எப்படி ஃபேமிலிஸ் எல்லாம் போய் பார்க்குற மாதிரியா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இல்லை கப்பிள்ஸ் அந்த எந்த மாதிரி ஓரியன்ட் மூவி சார்?
கண்டிப்பாக இது வந்து எல்லா ஆட்களுக்குமே பிடிச்ச மாதிரி தான் சின்ன சின்ன சீக்வன்ஸ் எல்லாம் உள்ள பண்ணியிருக்கேன். இதை வந்து ஒரு 50+ இருக்கவங்களும் பார்க்கலாம், யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த படம், ஃபேமிலியாகவும் பார்க்கலாம். இது காமெடி இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, அண்டு சஸ்பென்ஸ் இருக்குது, த்ரில் மூமெண்ட்ஸ் நிறையா இருக்குது. அண்ட் அது அந்த நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த படம் வந்து ஒரு கேங்ஸ்டர் படமாக இருந்தாலும் இதில் ஃபைட் கிடையாது. ஸோ கிட்ஸும் பார்க்கலாம். இதில் அவங்களுக்கு தேவையான விஷயங்களும் உள்ள வச்சிருக்கேன். இது கம்ப்ளீட் கமர்ஷியல் பேக்கேஜாக ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு கேங்ஸ்டர் படமாக இது வந்து.
ஃபைட் கிடையாதுன்னு சொன்னீங்க, ஆனா நாங்க ட்ரெய்லர்ல பார்க்கும்போது ஒரே பிளட்டு, துப்பாக்கி இப்படிதான் இருந்தது.
பிளட்டு அதெல்லாம் அந்த சீக்வன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் வந்து ஃபைட்டு கிடையாது படத்தில். ஃபைட்டாக உள்ள வந்து இருக்கவே இருக்காது. சின்ன சின்ன ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான்.
அதாவது அந்த நீங்கள் பழைய படத்துலலாம் இந்த ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீக்வன்ஸில் டக்குன்னு விளக்கு அமர்த்திடுவாங்க. ஃபர்ஸ்ட் நைட் ஆரம்பிக்க போனால் விளக்கு அமர்த்திடுவாங்கல்ல, அது மாதிரி தான் வரும். பிளட்டு இதெல்லாமே வரும். யாரும் ஒரு குழந்தைங்க முதற்கொண்டு பார்க்கலாம். அருவருப்பான எந்த ஒரு காட்சியும் அதில் இருக்காது. கேங்ஸ்டர் படம் மர்டர் அது நடந்தாலும் அது மர்டரை டீப்பாக காட்ட மாட்டோம். அது ஒரு ஒரு விஷுவலாக சில இது பண்ணி தான் காமிச்சிருப்பாங்க தவிர தப்பாக இருக்காது. ஸோ எல்லாருமே குழந்தைங்க முதற்கொண்டு பார்த்தாலும் தப்பாக தெரியாது. எல்லாருக்குமே பிடிக்கும் படம். எல்லாருக்குமே அது கடைசி வரைக்கும் ஒரு மாதிரி அந்த கடைசி ஃப்ரேம் வரைக்கும் என்கேஜிங்காக ஸ்க்ரீன் பிளே இருக்கும். ஸோ பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.
படத்துல சாங்ஸ் எல்லாம் எப்படி சார் வந்திருக்கு?
ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாட்டு கேட்டிங்கனாலே தெரியும். ஆக்சுவலாக மொத்தம் படத்தில் 3 பாட்டு. 3 பாட்டில் ஒரு பாட்டு வந்து இந்த என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு ஒரு ஓப்பனிங் சாங். ஓப்பனிங் சாங் வந்து ஒரு கஷ்டத்தை எப்படி ஜாலியாக சொல்கிறோன்ற மாதிரியான ஒரு பாட்டு. ரெண்டாவது பாட்டு வந்து ரா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அது வந்து ஒரு நல்ல ஐட்டம் சாங் ஆக்சுவலாக. ஸோ அது வந்து அந்த ஐட்டம் சாங்குள்ளேயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சமூக பொலிட்டிக்கலான சில விஷயங்களை வச்சு அது நல்லா வந்திருக்கு அந்த பாட்டு. இன்னொரு பாட்டு ஒரு இங்கிலீஷ் பாட்டு, அது நான் எழுதலை, டேரக்டர் எழுதிட்டாங்க.
டேரக்டர்
ஸோ ரெண்டு பாட்டு நல்லா வந்திருக்கு. என்னடா வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு கால் டாக்ஸி டிரைவரோட ட்ராவலு, அவரோட வாழ்க்கையில அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து என்னன்னா எல்லாரோட லைஃப்லையும் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். லைஃபே கேமு, நோ மோர் ட்ரீமு, வாழ்க்கை ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமு அப்படிங்கும்போது ஒரு கால் டாக்ஸி டிரைவர் வந்து என் வாழ்க்கை ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமாக இருக்கே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ இதில் ஒவ்வொருத்தங்களும் நம்ம தனியாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். வேணாம் மாமு, ஆனே மீமு, நீயே சொல்லு நான் யார் டீமு, பல்பு இருந்தும் இருட்டில் இருக்கேன், ஏசி இருந்தும் வெயிலில் கிடக்கிறேன், தினமும் நான் தான் செத்து பொழைக்கிறேன், தம்பி துறன்னா ஸ்மைலை தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வரிகள் எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எல்லாரோட லைஃப்லையும் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே சார், லவ் சாங்ஸ் அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
இல்லை, லவ் சாங்ஸே இல்லை இந்த படத்தில் வந்து full and full gangster movie.
லவ் சாங்ஸ் இல்லை,
இது வந்து மிடில் கிளாஸோட ஒரு இந்த பாட்டு என்னடா வாழ்க்கைங்கிறது ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற எல்லாருக்குமே ஒத்து போகிற மாதிரி ஒரு பாடல் அதுதான் இருக்கு. ஆமாம், ஹீரோ வந்து கேப் டிரைவராக இருக்காரு. அவரு அந்த இதில் வந்து எப்படிலாம் ஸ்ட்ரகிள் ஆகுறாருங்கிறது தான் பாடல்ல இருக்கு.
படத்துடைய அவுட்புட் எப்படி சார் வந்திருக்கு?
நல்லா வந்திருக்கு, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது ஒரு பெரிய கேங்ஸ்டர் படம். ஆனால் அந்த கேங்ஸ்டருக்கான கேங்ஸ்டர் பண்ணால் ஒரு வெட்டு குத்து கொலை அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரியான அந்த எதுவுமே இல்லாமல், பட் அதே சமயத்தில் அந்த மாஸ், அந்த டெம்போ, அந்த மீட்ரு எதுவுமே குறையாம ஒரு பயங்கரமாக வந்திருக்கு. ராகேஷ் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. பாடலை தாண்டி அவருக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இன்வால்மெண்ட் ஆகி நல்லா நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து கேங்ஸ்டர்ஸ் படம்னா எப்போ பாரு அப்படியே இந்த சவுண்டு கத்தி குத்துன்ற மாதிரி இல்லாமல் நல்ல காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சாரா சாரோட போர்ஷன்லாம் வந்து காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லா வந்திருக்கு.
இந்த படம் மூலமாவும் இந்த பாடல்கள் மூலமாவும் நீங்க மக்களுக்கு சொல்ல வர கருத்து என்ன சார்?
மக்களுக்கு கருத்து சொல்றதுக்கெல்லாம் படம் பண்ணலங்க. நம்ம வந்து ஒரு கருத்தை நம்ம வந்து டிசைன் பண்ணோம், அந்த கருத்து வந்து வந்திருக்கு. இந்த கதைக்கு என்ன கருத்து சொல்லணுமோ அந்த கருத்தை நான் பாட்டில் சொல்லியிருக்கேன். இந்த கதை மூலமா டைரக்டர் மக்களுக்கு என்ன சொல்ல வர்றான்றதை நீங்க டைரக்டர்கிட்ட தான் கேட்கணும். மற்றபடி அந்த கதைக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, அந்த கதைக்கு ஒரு நியாயம் இருக்கும்ல, அந்த நியாயத்தை நான் செய்திருக்கேன் பாட்டில். ஒரு கால் டாக்ஸி டிரைவருக்கு சுச்சுவேஷன் வரும்போது அது என்னெல்லாம் ஃபீல் பண்ணுவாரோ அதை நான் பாட்டாக பண்ணியிருக்கேன். ஒரு கேங்ஸ்டர்ஸில் வந்து அவங்க எல்லாம் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ஐட்டம்களோட டான்ஸ் ஆடும்போது அந்த ஐட்டம்களில் என்ன பண்ணுவாங்களோ அதை நான் பாட்டு பண்ணியிருக்கேன். இப்போ அந்த ஐட்டம்கள் வந்து எல்லாருமே என் வீட்டு வாசல்ல தான்டா நிற்பான் அப்படின்றத வந்து அந்த சரணத்தில் நான் தாண்டா காமுக கள்ளி, என் பேரை ஏலஞ்சொல்லி வந்து நிற்கிது பாரு மும்பை டெல்லி, பொண்டாட்டியை கொஞ்சம் தள்ளி என் வீட்டு வாசல்ல நிற்கிறான் பாரு முக்கிய புள்ளி அப்படின்லாம் அந்த பொண்ணு பாடும். அதுக்குள்ள ஒரு அந்த பிள்ளையோட ஒரு பெயினும் சொல்லும், இதுக்குத்தான் இல்லை சாதி, எங்க தேடுறான் நீதியா, என்ன வரும் அடுத்து, இந்த மாதிரி லைன்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து என்னன்னா ஒரு ஐட்டம் சாங், ஐட்டம் சாங்குள்ள என்ன லிரிக் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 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 கதைக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே சார், பாடல்கள் ரீச் ஆகிறதுக்கும் படம் வெற்றி பெறதுக்கும் வாழ்த்துக்கள் சார்.
தேங்க்யூங்க, நன்றி நன்றி நன்றி.
சார், படம் எப்படி வந்திருக்கு?
இல்ல, யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, நல்லா வந்திருக்கு. சரி, ஹானஸ்டாவே படம் நல்லா வந்திருக்குன்னு தான் நம்புறோம். ஓகே, ஸோ நீங்களாம் தான் பார்த்து சொல்லணும்.
கண்டிப்பா சார். படத்துல எந்த மாதிரியான ரோல் ப்ளே பண்ணிருக்கீங்க மேம்?
அதை சொல்ல முடியாதானே எல்லா இன்டர்வியூ உட்காந்துருக்கோம். என்னோடது வந்து ரொம்ப சஸ்பென்ஸான ரோல், ஸோ பெருசா எதுவுமே சொல்ல முடியாது.
நீங்க அதுக்கு ஏதாவது ஒரு பதில் ரெடி பண்ணுங்க. எல்லாத்துலயும் சஸ்பென்ஸ் ஆன ரோல், சஸ்பென்ஸ் ஆன ரோல் சொல்லிட்டே இருக்கீங்க.
வேற என்ன சொல்றதுன்னா
ஏதாவது ஒரு பதில் ரெடி பண்ணுங்க. படத்துல நான் ஒரு டாக்டர்.
எது சொன்னாலும் ஏதாவது ரிவீல் பண்றேன்னு சொல்றீங்க, அதனால நான் வந்து எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை,
ஆமா, அவங்க பாவம்.
எதுவுமே சொல்ல முடியாது.
இல்ல, அவங்க உண்மையிலேயே பாவம். அவங்க கேரக்டர் வந்து பெருசா ரிவீல் பண்ண முடியாது அவங்களால. அப்படிலாம் இல்ல. ஆனா அதுல ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருக்கு, அதுல ஒரு ஃபன் எலிமெண்ட் இருக்கு. அது இப்ப சொன்னா மிஸ் ஆயிடும். அதனால அதை அவங்க சொல்ல முடியாது. நீங்க படம் பார்த்துட்டு ஷுவர் ஷாட்டா யாரை இன்டர்வியூ கூப்பிடுறீங்களோ கூப்பிடலையோ, பிரியதர்ஷினி கண்டிப்பா இவங்களை கூப்பிடுவீங்க.
நீங்க எந்த மாதிரியான ரோல் ப்ளே பண்ணிருக்கீங்க?
எந்த ஒரு ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு வெள்ளந்தியான ஒரு ஒரு கேப் டிரைவர், காசுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கிற ஒரு கேப் டிரைவர், ஆஸ் யூஷுவல் எல்லாரோட வாழ்க்கை மாதிரி பண பிரச்சனைகளோட போராடிக்கிட்டு இருக்க ஒருத்தன். அவனுக்கு வந்து ஒரு ஈஸி வே ஒரு மணி கிடைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. ரெண்டு கேங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில மாட்டுறான். என்ன ஆனான், வேலையை முடிச்சானா, இல்லை இவன் நானா அப்படின்றது பொறுத்து தான் ரெஸ்ட் ஆஃப் the story.
Sir, படத்துல இணைந்ததை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த படத்தில் நான் தாங்க கடைசி என்ட்ரி. எல்லாருமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. லாஸ்ட் என்ட்ரி நான் தான். ஒரு நிறைய ஆப்ஷன்ஸ் பார்த்துருக்காங்க ஆக்சுவலி ஹீரோஸ்க்கு. அது ஏதோ ஒரு காரணத்தால அவங்க அமையல. எனக்கு கடைசியாக எனக்கு வந்தது. நான் கிட்டத்தட்ட 10th நினைக்கிறேன் என்ன அவங்க அப்ரோச் பண்ணது. ஸோ அப்போ எனக்கு பரோல் ரிலீஸ் ஆயிருந்தது. ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள். ஸோ அது பார்த்துட்டு மேபி டேரக்டர் கூப்பிட்டார் போல. ஆனால் அவர் ஏன் அவ்வளோ ஹெசிடென்ட்டாக இருந்தாரோ அப்புறம் சொன்னார், பரோலில் வந்து ரொம்ப ரகடான ஒரு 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 கேரக்டர், ஒரு ஐட்டங்காரன், பயங்கர ரகடான கேரக்டர். இவன் ரொம்ப இன்னசென்ட்டு. ஸோ உங்களை எப்படி அப்படி காட்டுறதுன்னு தெரியல ப்ரோ, அதனால தான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கூப்பிட்டேன் அப்படின்னு. அப்புறம் ஒரு சீன் பண்ணோடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி ஓகே ப்ரோ பண்ணலாம் ப்ரோ. எனக்கு தான் ரொம்ப டவுட் இருந்தது. ஏன்னா அவருக்கு அவ்வளோ டவுட் இருந்தோடனே நமக்கு தான் வந்து ஐயோ பிசுறாயிருச்சு, ஐயா இந்த மீட்டர் ஓகேவா, இன்னும் ஜாஸ்தி பண்ணுமா கம்மி பண்ணுமான்னு கேட்டே இருந்தேன். பட் ஒரு 2-3 டேஸ் ஒரு மாதிரியா செட் ஆயிடுச்சு. And it all went really well.
நீங்க எப்படி மேம் மூவில ஜாயின் பண்ணீங்க? என்ன
நாங்கள் ஆல்ரெடி ஒரு ஆல்பம் சாங் ஒர்க் பண்ணியிருந்தோம். நான் லீடாக பண்ணியிருந்தேன், சார் டைரக்ஷன் பண்ணார். ஸோ அவருக்கு அதில் பிடிச்சி இது கால் பண்ணி லைக் கூப்பிட்டு நாங்கள் ஆடிஷன்லாம் பண்ணி ஸ்கிரிப்ட்லாம் டிஸ்கஸ் பண்ணி அப்படியே லைக் ஓகே எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறமா நாங்கள் அப்படியே லைக் ஸ்டார்ட்.
இது ரொம்ப கட்சியான ரோலுங்க அவங்க பண்ணது. அதனால வந்துட்டு எனக்கு அது ஞாபகம் இருக்கு. ஒரு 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 எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட நான் இருந்தேன். எப்படி ஒத்துப்பாங்க, யார் ஒத்துப்பா, எப்படி பண்ணுவாங்கன்னு ரொம்ப டேரக்டர்கிட்ட சொல்லும் போதே கேட்டேன். ஐயா இது உண்மையில நீங்க கேஷ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? இல்ல ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க பண்ணுவாங்க. பண்ணுவாங்களா? ஓகே ரைட்டு, பண்ணுவாங்கன்னா சந்தோஷம் தான். அதே மாதிரி உண்மையிலே இல்ல நான் இவ்வளவு பில்டப் பண்றேனே, ஏய் இவ்வளவுலாம் பில்டப் பண்ணிட்டு இதுதானா அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா?
கியூரியஸா இருக்கு மேம் உங்களுடைய ரோல் பத்தி தெரிஞ்சுக்கவே.
அப்படி இருக்காது. நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு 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 ஹீரோயினா இப்பதான் எஸ்டாப்ளிஷ் ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் படம் தமிழ்ல ஆக்சுவலி நினைக்கிறேன். ஸோ எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது இந்த ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்னு எல்லாருமே யோசிப்பாங்க. ஆனா இவங்க அதை தைரியமா எடுத்து பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், எந்த மாதிரியான பிளேஸ்க்கெல்லாம் போயிட்டு ஷூட் பண்ணீங்க? அங்க நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஏதாவது
அது சொல்லணும்னா தனியா ஒரு இன்டர்வியூவே பண்ணணும், ஃபுல் டே போகணும். சொல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சொல்ற விஷயம் இல்லைங்க, அப்படி சொல்ல முடியாது.
சொல்லுங்க.
அது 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 நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா அங்க நடந்த சம்பவங்கள் இல்லையா, ஸோ நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கேட்கறவங்களுக்கு அது அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல.
நீங்க சொல்லுங்க, நாங்க சொல்றோம்.
ஆனா ஏன்னா சுத்தி முத்தி ஃபுல்லா சென்னையில தாங்க. சென்னையில இங்கு இடுக்கு சந்து பொந்து எல்லா இடத்துலயும் எங்கெங்கெல்லாம் கன்வீனியன்ட்டா இருக்காதோ அங்கங்க எல்லா இடத்துலயும் போய் நாங்க ஷூட் பண்ணோம். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் என்னன்னா, ஒரு பாதிக்கு மேல்பட்ட இடத்துல நாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு காலைல போன உடனே அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து லாக் பண்றோம் எல்லாரையும். ஸோ எல்லாருமே இப்படி உட்காந்துருப்போம். அதுக்கப்புறம் பஞ்சாயத்துக்கு இந்த இதெல்லாம் பண்ணி முடிச்சு டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் போவோம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு.
ஓகே சார், படத்துல உங்க ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி, லவ் சீன்ஸ் ஏதாவது இருக்குங்களா? அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்களா?
என்ன இவ்வளோ சைலண்டா இருக்கிறீங்க? இப்படி இருந்தா எப்படி?
சொல்லுங்க. படத்துல இவங்களுக்கு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குங்க, ஆனா யார் கூடன்றதுதாங்க சஸ்பென்ஸ்.
ஓகே, அப்ப இன்னொரு ஒரு ஹீரோ நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்களா?
பண்ணலாம், இருக்கலாம், போகலாம், இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம்.
பண்ணாமே போலாம், அது நீங்க பாக்குறதுல தான் இருக்கு.
டீம்லாம் உங்களுக்கு எப்படி மேம் செட் ஆச்சு இருக்கிற காசு?
யா லைக் ரொம்ப கம்ஃபர்டபுளா ரொம்ப ஜாலியா போச்சு. ஷூட் பண்ண மாதிரியே தெரியல, லைக் ரொம்ப ஃபன்னா போச்சு. அதுவும் இல்லாம இவர் அப்புறம் இந்த ஷாரா சார் அவர்லாம் லைக் காமெடி பண்ணிட்டே தான் இருப்பார். அவர் லைக் அவரோட பாடி லாங்குவேஜே நம்மளுக்கு லைக் ஃபுல்லாக ஃபன்னாக போச்சு ஷூட், பயங்கர ஃபன்னாக போச்சு. அண்ட் சரத் கூட போன ஷூட்ஸ் லைக் இது எல்லாமே லைக் நான் யார் யார் கூட பண்ணணும் எல்லார் கூட பண்ணதுமே லைக் ரொம்ப ஃபன்னாக போச்சு.
வேற எதுவும் சொல்ல முடியாது பாவம்.
உங்களுக்கு எப்படி சார் இருந்தது?
எனக்கு வேணாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஜாலியா இருந்ததுங்க. ரொம்ப ஹீரோவா பண்ணியிருக்கேன், ஆனா ஆஃப் பீட்டான சப்ஜெக்ட்ஸா இருக்கும். அதுல லீட் கேரக்டர் அந்த மாதிரியான கேரக்டர்ஸ், இல்ல மல்டிபிள் ஹீரோ ரோல்ஸ் அந்த மாதிரியான ரோல்ஸ் தான் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமா ஹீரோவா பண்றோம்ல, ஸோ ஆப்வியஸ்லி ஜாலியாக தான் இருக்கும். இது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மற்றவங்க தான் கஷ்டமா இருக்கும், நமக்கு ஜாலியாக தான் இருக்கும் நம்ம ஹீரோ ஒரு படம் பண்றோம் போது. ஸோ யா, எல்லாருமே team, entire team was very comfort.
Okay, படத்துக்கு தாவூத் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கான ரீசன் என்ன சார்? ஆல்ரெடி நாங்க இதை வந்து டேரக்டர் கிட்டயும் கேட்டிருந்தோம். அவங்க வந்து இது நெகட்டிவ் ரோல் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஹீரோ சார் கிட்ட இருந்து அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
ஏ இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே அவர் வந்து இன்னொரு இன்டர்வியூல கூட சொல்லிட்டு இருந்தேன், கதையெல்லாம் எழுதி முடிச்ச அப்புறம் இதுக்கு என்ன டைட்டில் வைக்கிறதுன்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பாரு. அப்ப கேடிவில வந்து ஜெமினி படம் ஓடி இருக்கும், தாவூதுன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க.
வையாபுரி.
ஐ இந்த டைட்டில் நல்லா இருக்கு, இந்த டைட்டில் வச்சாதான் கிரௌட் உள்ள வரும்னு சொல்லி வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு ஸ்பெசிஃபிக்கா இந்த டைட்டில் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது தான். ஆனா அந்த படத்தை அவர் உண்மையிலேயே சொன்ன ரீசன் வந்து அந்த படத்துல நம்ம ஃபன்னியா ட்ரீட் பண்ணிட்டாங்க. படம் முழுக்க பில்டப் இருக்கும். வையாபுரி சார் வந்து தாவூத் வந்தா எப்படி தெரியுமா, தாவூத்னா யார் தெரியுமா அப்படின்னு பில்டப் பண்ணிட்டே இருப்பார். கடைசியில வந்து காமெடியா முடிச்சிருவாங்க. அது உண்மையிலேயே சீரியஸா இருந்ததுன்னா எப்படி இருந்திருக்கும். அப்படிதான் அவருக்கு இந்த ஐடியா ஸ்பார்க் ஆச்சுன்னு சொன்னார். அது எனக்கு வேலிடா பட்டுச்சு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் முழுக்க அந்த இது இருக்கும். அது தாவூத் பேர் வர இடத்துல எல்லா இடத்துலயுமே வந்து டேய் என்னங்கடா பிரகாஷ் ராஜ் சொல்ற மாதிரி நீ என்னடா அவனுக்கு பில்டப் கொடுக்குறான், அவன் என்னடா உனக்கு பில்டப் கொடுக்குறான்ற மாதிரி அவருக்கு ஒரு நல்ல ஒர்த்தா இருந்துச்சு.
ஓகே சார், படம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் கொடுக்குங்களா? கொடுக்கும்.
அது ஆடியன்ஸ் தான் டிசைட் பண்ணணும்னு நினைக்கிறேன் படம் பார்த்தோன்னே.
இல்லை, நீங்க வந்து அவுட்புட் பார்த்துருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா?
யா லைக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பெர்செப்ஷன் இருக்கும்ல. ஸோ லைக் ஆடியன்ஸ் தான் அதை டிசைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் கண்டிப்பாக நல்லா கொடுத்துருக்கோம், நல்லா நல்லா போகும்னு நினைக்கிறேன். பட் பாக்ஸ் ஆஃபீஸ் அல்லனா அதை அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
செட்ல நடந்த ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லுங்க சார்.
இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா ஃபர்ஸ்ட் டே வந்து கோயிலில் சாங் எடுக்கிறோம். ஓப்பனிங் சாங் எடுத்தோம் கோயிலில், ஒரு கோயிலில், அந்த இவங்க இல்லை. ஸோ ஒரு கோயிலில் வந்து இங்கே போரூரில் வந்து ஒரு சின்ன கோயில் ஒன்று, அதில் தான் ஷார்ட் எடுத்து முடிச்சுட்டு, அது first shot first sequence shoot பண்ணி முடிச்சுட்டு வெளில வரும். கார் ஏதோ எடுக்கும் போது யாரோ ஒருத்தருடைய பைக்கோட இண்டிகேட்டர் லைட்டாக தட்டிருச்சு. யார் வேற யாரோ கார் எடுத்தாங்க, ப்ரொடக்ஷன் கார் ஒரு தட்டிருச்சு. சண்டானா சண்டை, அப்படிப்பட்ட சண்டை. ஒரு ஸ்கூட்டர் எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டாரு. மொதல் நாள் ஸ்க்ரூ டிரைவர் எத்தனை வந்து நிக்கிறாரு, ஏத்தியே தீர்வுன்னு. மொத்த ஊரும் ஒண்ணு கூடிருச்சு. வரவன் போறவங்களாம் நின்று சண்டை போடுறாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நடந்துச்சு இப்ப, ஏன்டா திடீர்னு நாங்க அப்படி நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு திரும்பி பார்த்தா ஒரு 30-40 பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆத்தாடி ஆத்தா, அன்னைக்கு முடிஞ்சு வெளில கேஸ் கன்ஃபார்மா கேஸ் தான் நினைச்சோம். அன்னைக்கு என்னமோ நடக்க போகுதுன்னு வச்சுட்டாருங்க. ஒரு எப்படி ப்ரொடக்ஷன் மேனேஜர் அஜய்னு ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், அவன் சூப்பராக தான் எல்லாமே ஹேண்டில் பண்ணாப்ல. ஸ்க்ரூ டிரைவர் இப்படி மேல வச்சுட்டாரு, இறக்கல, அவ்வளவுதான். அந்த அளவுக்கு முதல் நாளே சூப்பர்.
ஆரம்பமே அமர்க்கலமா ஸ்டார்ட் ஆகுது.
நல்லா ஆரம்பமே தாவூதுன்னு பேர் வச்ச நேரம் ஆரம்பமே அமக்கலமா இருக்கு, அப்படிதான் இருந்துச்சு. இது இது இப்போ யோசிக்கும் போது ஃபன்னா இருக்கு. பட் அப்போ யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா நினைக்கிறாங்க. நான் இந்த நிறைய இடத்துல போகும்போது கூட நிறைய ஏரியால வந்து லாக் பண்ணி இந்த மாதிரி காசு கொடுத்தாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டம் ஒரு படம் எடுக்கிறது இன்னைக்கு தேதியில. Not all producers are very very wealthy, அந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்கவுங்க படம் எடுக்கிறாங்க. இன்ஃபேக்ட் எங்க ப்ரொடியூசர் வந்து நிறைய பைக்ல வந்து போயிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்டவர். அவர் சினிமா மேல இருக்க ஒரு பெரும் காதலால இந்த படம் எடுக்கிறார். ஸோ எல்லா இடத்துலையும் லாக் பண்ணி வைக்கிறது. அன்னைக்கு சண்டை போடும்போது கேமராவை தூக்குறாப்புல ஒருத்தர், லென்ஸ் தூக்குறாப்புல ஒருத்தர், ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு லட்சம். அவங்க எந்த என்டைட்டில்மெண்ட் கிடைக்குது, எப்படி அது, எனக்கு அது புரியல. அது ரொம்ப இது ரொம்ப ஃபன், இப்போ கேட்க ரொம்ப ஃபன்னியா இருந்தாலும் அப்போ ரொம்ப எல்லாருமே பயங்கரமா மனதளவுல ஒரு பாதிப்புக்கு உள்ளாயிட்டோம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு இந்த படத்துல, நிறைய நடந்தது இந்த படத்துல.
ஓகே சார், மூவியோடைய ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே உங்களுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் எப்படி மேம் இருந்தது?
Because like யாருமே இது வரைக்கும் எந்த இதுலேயுமே எந்த ஹுட்லேயுமே பண்ணதே இல்லை. லைக் ஹாலிவுடாக இருக்கட்டும், பாலிவுடாக இருக்கட்டும். ஸோ லைக்
இவ்வளோ சஸ்பென்ஸ் கொடுக்குறீங்களே.
ஹாலிவுட்லலாம்
ஹாலிவுட்லாம் சொல்ல முடியாது, பட் லைக் டாலிவுட், மாலிவுட், அதில் south இந்தியாவில் லைக் யாருமே
at least south India, நார்த்து கூட நமக்கு தெரியாது, அவ்வளோ படம் பார்த்து கிடையாது. At least in South India
so like so like ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது கேட்கும் போது.
அது அவங்க அவங்கள பத்தி பேசிட்டு இருக்காங்க, அவங்களோட கேரக்டர் பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஓவராலா படம் இல்லை, படம் வந்து ஓவராலா ஒரு கேங்ஸ்டர் டிராமா. அதை நீங்க அடிச்சு தோச்ச படம் தான், அடிச்சு தோச்ச ஒரு மேட்டர் தான். பட் அதை இன்ட்ரெஸ்டிங்கா ப்ரெசென்ட் பண்ணிருக்காங்க. பட் இப்போ இவங்க சொல்றது வந்து இவங்களுடைய
என்னோட கேரக்டர் பற்றி.
ஸோ அதுதான் நான் சூஸ் பண்ணுறதுக்கான லைக் ரீசன் ஆச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் மூவி லைக் ஒரு இதுவாக லைக் அவர் சொன்ன மாதிரி லைக் ரொம்ப சேலஞ்சிங்கான கேரக்டராகவே இருந்தாலும் நல்லா இருந்துச்சு கேட்கும் போது. ஓகே, நம்ம இது பண்ணலாமே, லைக் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே அப்படின்ற மாதிரி இருந்தது. Because எல்லாரும் மண்டேலையும் ரிஜிஸ்டர் ஆகணுன்றதுக்காக. ஸோ அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணேன்.
Okay ma'am. Sir, உங்களுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே எந்த மாதிரி இருந்தது?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ரேசியாக இருந்துச்சு, கட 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 கடன்னு இருந்துச்சு. ரைட் மிக்ஸ் ஆஃப் காமெடி, ஒரு த்ரில்லர் எலிமெண்ட்டு, சஸ்பென்ஸு, அது ஓப்பன் ஆகிற இடம், அண்ட் கேரக்டர்ஸோட வெயிட்டேஜ், எல்லா கேரக்டர்ஸோட வெயிட்டேஜ்னு சொல்கிறேன். ஸோ எல்லாமே ஒரு ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, இது கண்டிப்பாக ஒர்க் ஆயிரும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. கேட்டோடனே அந்த ஸ்பார்க் வந்துச்சு. அதனால தான் உடனே ஓகே சொன்னது.
Okay sir, coming September 12th அன்னைக்கு மூவி வந்து ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பா நாங்களும் எல்லாருமே எங்களுடைய டீமோடு போயிட்டு பார்ப்போம். படம் வந்து வெற்றி அடைகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you, thank you so much, thank you so much.
Thank you sir.